அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் புதுக்கோட்டை மாவட்டம் குளத்தூர் தாலுக்கா கிள்ளுக்கோட்டை என்ற கிராமத்தில் வசித்து வருகிறோம். எங்கள் அப்பாவுக்கு யூரியா கிரியாட்டின் ப்ராப்ளம் இருந்தது. அதாவது யூரியாங்கிறது 171.80, கிரியாட்டின் வந்து 11 இருந்துச்சு. அப்புறம் எங்களுக்கு நாங்கள் வந்து ஜிஹெச்சில் மருந்து எடுத்து வந்துட்டு இருந்தோம். கடந்த ஒரு வருடத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா விக்கலும் விடாமல் வாந்தியும் விக்கலும் எடுத்துகிட்டே இருந்துச்சு. அப்புறம் நாங்கள் என்ன பண்ணுறோன்னு தெரியாமல் தஞ்சாவூரில் வந்து எஸ்பிங்கிற ஹாஸ்பிட்டலில் நாங்கள் அப்பாவை அட்மிட் பண்ணோம். அப்பாவுக்கு வந்து எமர்ஜென்சின்னு சொல்லி சேர்த்துருந்தோடனே அங்கே விக்கலும் வாமிட்டும் சரி பண்ணிட்டாங்க. அப்புறம் அடுத்த கட்டம் டயாலிசிஸ் தான் அப்படின்னு முடிவு எடுத்துட்டோம். இருந்தாலும் அப்பாட்ட கேட்கணுமேன்னு சொல்லிட்டு அப்பாட்ட கேட்கும்போது, இல்லை எனக்கு டயாலிசிஸ் வேணாப்பா, பயமாக இருக்குது, நீ முடிஞ்ச அளவுக்கு எனக்கு மருந்துலேயே நீங்கள் சரி பண்ணுங்கள், டயாலிசிஸ் வேணாப்பா அப்படின்னு அழுகுறாங்க. சரி என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு பரவாயில்லன்ட்டு விக்கலையும் வாமிட்டு நிப்பாட்டின கையோடய நாங்கள் அப்பாவை வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்துட்டோம். அடுத்த கட்டம் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இருக்க முழிக்கும்போது என்னுடைய தம்பியோடைய நண்பன் உதவியால் இந்த சஞ்சீவி இயற்கை மருத்துவம், அதாவது டாக்டர் என் சண்முக பிரகாஷ் அவங்களுடைய கோவிலூர் அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இயற்கை வைத்தியம் எங்களுக்கு அறிமுகமானது. சரின்னா அப்பா அங்கே அழைச்சிட்டு போயிருக்கப்போ அவங்க இயற்கை, அதாவது சாப்பாடு அன்றாட சாப்பிட்ற உணவுலையும் அவங்க கொடுக்குற மருந்துலையும் சரி பண்ணிடலாம் நம்பிக்கை கொடுத்தாங்க. அதேபடி அவங்க சொன்னபடி நாங்களும் கடைப்பிடித்தோம். அப்புறம் 9 பாயிண்ட்டுக்கு வந்துருச்சு. அப்புறம் எங்களுக்கு முழு நம்பிக்கை இருந்தது, எப்படியாவது அப்பாவை காப்பாற்றிடலாம் நம்பிக்கை இருந்துச்சு. அதே மாதிரி இன்ன வரையும் ஃபாலோ பண்ணிட்டு வந்துட்டுருக்கோம். அப்பா நல்லா இருக்காங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. கண்டிப்பாக நம்பி நீங்களும் மற்றவங்களுக்கு இந்த பிரச்சனை இருந்தால் நீங்கள் அங்கே போய் பாருங்கள், நல்லபடியாக குணப்படுத்துகிறாங்க. ஓகே, அப்பா நல்லா இருக்காங்க, நம்பி செய்யலாம். Thank you for Sanjeevi இயற்கை மருத்துவம். அனைவருக்கும் நன்றி.